Peacemakers of Christo.
உன் குடும்பத்தில் நீ சந்தோஷத்தை உருவாக்கினாயா, இல்லை துக்கத்தை உருவாக்கினாயா? உன் குடும்பம் கஷ்டப்படுவது உன்னாலா? மத்தேயு சுவிசேஷம் 25வது அதிகாரம் 14வது வசனத்துல, ஒருவர் தம் பணியாளரை அழைத்து அவர்களிடம் அவரவர் திறமைக்கு ஏற்ப ஒருவருக்கு 5 தாலந்தும் வேறொருவருக்கு 2 தாலந்தும் இன்னொருவருக்கு 1 தாலந்தும் கொடுத்துவிட்டு நெடு பயணம் மேற்கொண்டார். ஒரு தாலந்தை பெற்று கொண்டவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் கடின உள்ளத்தினர், நீர் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவர், நீர் தூவாத இடத்திலும் விளைச்சலை சேகரிப்பவர் என்பதை அறிவேன். உமக்கு அஞ்சியதால் நான் போய் உம்முடைய தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ பாரும் உம்முடையது என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே நீர் ஒரு கதை சொன்னீர் ஆண்டவரே. அப்பா, எஜமானன் ஒருவனுக்கு 5 தாலந்து, 3 தாலந்து, 1 தாலந்து என்று மூவருக்கு கொடுத்தார் ஆண்டவரே. 5 10ஆனது, 3 6ஆனது ஆண்டவரே, 1 ஒன்றாகவே இருந்து போனது சுவாமி. ஆமா ஆண்டவரே, அந்த ஒன்று ஒன்றாக இருக்கிறவன் தான் நான் ஆண்டவரே. அப்பா, என்னுடைய வாழ்க்கை மிகவும் மோசமான வாழ்க்கை ஆண்டவரே, பயந்த வாழ்க்கை ஆண்டவரே, அழிந்த வாழ்க்கை ஆண்டவரே, ஏமாந்த வாழ்க்கை ஆண்டவரே, அடிப்பட்ட வாழ்க்கை ஆண்டவரே, கைவிடப்பட்ட வாழ்க்கை ஆண்டவரே, அவமானப்பட்ட வாழ்க்கை சுவாமி, நோயால் வாடுகிற வாழ்க்கை ஆண்டவரே, குழந்தை இல்லா வாழ்க்கை ஆண்டவரே, கர்ப்பப்பை சரியில்லை, யூட்ரஸ் சரியில்லை, ஹார்ட் சரியில்லை, கிட்னி சரியில்லை, மூளை சரியில்லை ஆண்டவரே. ஆமாப்பா, என் வாழ்க்கை ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை சுவாமி, பாவ வாழ்க்கை ஆண்டவரே, வெறுக்கப்பட்ட வாழ்க்கை ஆண்டவரே, அனாதை வாழ்க்கை சுவாமி, கைவிடப்பட்ட வாழ்க்கை ஆண்டவரே, ஆண்டவரே வயதான வாழ்க்கை அப்பா, சீர்குலைந்த வாழ்க்கை ஆண்டவரே. ஆமாப்பா, அந்த ஒரு தாலந்து பெற்றவன், ஐயோ நீர் விதைக்காத இடத்தில் அறுப்பவர் என்று கூறி நான் பயந்து போய் அப்படியே வச்சுட்டேன். எங்க என்னுடைய எண்ணங்களால அது செலவழிந்து விடுமோ, இல்ல எங்கேயாவது நான் காண அடிச்சிடுவேனோ என்று அங்கேயே வச்சிருந்தேன், மூடி வச்சிருந்தேன் என்று சொன்னான் ஆண்டவரே. ஆமாப்பா, அதே போல ஆண்டவரே என் வாழ்க்கையும் சுவாமி, நான் வாழ்க்கை முழுவதுமே பயந்து பயந்து வாழ்கிற வாழ்க்கை சுவாமி. ஆமா ஆண்டவரே, நான் கணவனுக்கு பயந்தேன், என் மனைவிக்கு பயந்தேன், என் மகனுக்கு பயந்து, என் மகளுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஐயா. ஐயோ, என் மனைவி என்னை திட்டிடுவாளோ, சந்தேக பிடிச்சிருவாளோ, இல்ல கை விட்டுடுவாளோன்னு பயந்துகிட்டு வாழ்றேன். ஐயோ என் கணவன் என்னை விட்டுடுவானா, என்னை விரட்டிடுவானா, என்னை தூஷித்துடுவானா, என்னை அடித்துடுவானா, என்னை விரட்டி விட்டுருவானான்னு பயந்துகிட்டு வாழ்றேன் ஐயா. ஐயோ எங்க அம்மா அப்பா என்னை விரட்டி விட்டுருவாங்களா, ஐயோ என் புள்ள என்னை விரட்டி விட்டுருவானா என்று பயந்து போய் வாழ்கிற வாழ்க்கை என்னுடையது சாமி. அப்பா தெய்வமே, நான் மூடி மூடி அப்பா பொத்தி பொத்தி வளர்த்ததெல்லாம் இன்னைக்கு என்கிட்ட இல்லையே சுவாமி. அப்பா ஒரு ஒரு வாயா சேர்த்த ஆண்டவரே, கஷ்டப்பட்டு டீ காப்பி கூட குடிக்கல ஆண்டவரே, வெளியில போனா எங்க காசு செலவாயிருமோ என்று அப்பா 3-4 கிலோமீட்டர் நடந்தே போன காலங்கள், ஆட்டோவுக்கு எடுத்தா காசு செலவாயிடும் என்று ஆண்டவரே பஸ்லயே போவேன் ஆண்டவரே, நடந்தே போவேன் அப்பா ஆண்டவரே, சைக்கிள்லயே போன காலங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. இன்னைக்கு அப்பா எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கிறேன் ஐயா. எதெல்லாம் மூடி மூடி வச்சனோ இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்பா. என் நகைகளை இழந்தேன், சொத்துக்களை இழந்தேன் அப்பா, என்னுடைய பேரை இழந்தேன், சக்தியை இழந்தேன் சுவாமி. ஏசப்பா ஆண்டவரே, என் மகனை என் மகளை பொத்தி பொத்தி வளர்த்தேன் ஆண்டவரே, வீட்டை விட்டு ஆண்டவரே இறங்க விடாம ஆண்டவரே என்னாலும் ஏசியிலேயே வாழு, எப்பொழுதும் நீ ஸ்கூட்டிலேயே போ என்று அப்பா நல்ல ட்ரெஸ்ஸ போடு, நல்ல பைக் வாங்கி கொடுக்கிறேன், நகைய வாங்கி கொடுக்கிறேன், டிசைன் டிசைனா வாங்கி கொடுக்கிறேன், உன் பேர்ல சொத்து வாங்கி வைக்கிறேன் என்று ஏராளம் ஏராளம் நான் செஞ்ச ஆண்டவரே, பொத்தி பொத்தி வளர்த்த ஆண்டவரே, இன்னைக்கு கொத்திக்கிட்டு போயிடுச்சே அப்பா. அப்பா அது கொத்திக்கிட்டு போயிடுச்சே, சாத்தான் கொத்திக்கிட்டு போயிட்டானே ஐயா. ஐயோ தெய்வமே, நான் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போச்சே அப்பா. ஆமாப்பா, நான் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போச்சே ஆண்டவரே. இயேசு ராஜாவே, எத்தனையோ தியாகங்கள், எத்தனையோ கண்ணீர்கள், எத்தனையோ உழைப்புகள் எல்லாம் வீணா போச்சே ஆண்டவரே. ஐயோ நான் நினைச்சது ஒண்ணு, என் வாழ்க்கையில நடந்தது இன்னொன்னு ஆண்டவரே. ஆமாப்பா, என் வாழ்க்கையில நான் என்னமோ நினைச்சேன், என் மகன் ராஜா போல இருப்பான் என்று, என் மகன் ராணி போல இருப்பாள் என்று வாழ்க்கையை இழந்துட்டு இன்னைக்கு நிக்கிறார்களே ஐயா. நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? ஐயோ தெய்வமே, நான் நடித்து கொண்டு வாழ்கிறேன், என் உள்ளமெல்லாம் உடைஞ்சு போச்சே அப்பா. ஏசப்பா வாங்க ஆண்டவரே, இயேசுவே எனக்கு வாழ்வு கொடுங்க ஐயா, என் பிள்ளைய காப்பாத்துங்கப்பா.
அப்பா நான் உன்னை விட்டுட்டு ஓடி போயிட்டேனே அப்பா, மறந்து போயிட்டேனே ஆண்டவரே, என் பிள்ளைய காப்பாத்துங்கப்பா என்று கண்ணீரோடு எத்தனையோ பெற்றோர்கள் இன்று அவமானப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஐயா, அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஐயா. எங்களை காப்பாற்றுவது யார் சாமி? எங்களுக்கு உயிர் மூச்சு கொடுப்பது யார் ஐயா? எங்களை சுகமாக்குவது யார் ஐயா? எங்கள் வாழ்க்கையை மாற்றுவது யார் ஐயா? தெய்வமே, எங்கள் மீது மனம் இறங்கும் ஐயா. ஆமாப்பா தெய்வமே, ஏசப்பா நான் தப்பு செஞ்சுட்டேன் ஆண்டவரே. ஏசப்பா நான் என் பிள்ளைய ஒன்றை அர்ப்பணிச்சிருக்கணும். இந்த நாணயம் என்னது அல்ல ஐயோ, இது எஜமானன் கேட்கக்கூடியது, அந்த தேவனுக்கே நான் கொடுக்கணும் என்று நினைக்காமல் அதை பொத்தி வளர்த்துட்டேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, மற்றவன் எல்லாம் ஆண்டவரே இது எஜமானன் கொடுத்தது, எஜமானன் கேட்பார் என்று நினைத்தான், அதனால அதை பெருக செய்தான் ஆண்டவரே. நான் மூடி மூடி வளர்த்தேன் அப்பா, இன்னைக்கு இழந்துட்டு நிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா இன்றிலிருந்து இந்த நிமிடத்திலிருந்து என் ஆண் மகன் உன்னுடைய மகன் ஆண்டவரே. அப்பா அவனுக்கு என் மகனா வேணாம் ஆண்டவரே. அப்பா அவன் என் மகனா இருந்தா அவன் தோல்வி அடைவான் ஆண்டவரே. ஓ மகனாக நான் உனக்கே அர்ப்பணிக்கிறேன். அந்நாளிலே அப்பா அன்னை மரியாளும் சூசையப்பரும் ஓடி வந்து உன்னை தேவனுக்கு எப்படி தேவாலயத்தில் அர்ப்பணித்தார்களோ அதே போல என் ஆண் மகனெல்லாம் உனக்கு அர்ப்பணிக்கிறேன் ஐயா, என் பெண் மகளெல்லாம் உனக்கு அர்ப்பணிக்கிறேன் ஐயா, இந்த பிள்ளைங்க உனக்கு சொந்தமானவர்கள் ஐயா. ஐயா தெய்வமே, என் தலையில இவர்களை தூக்கினால் எனக்கு டென்ஷன் ஆயிடும் ஆண்டவரே. இவர்கள் உன் பிள்ளைகள் ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்கள் ஒழுக்கத்திலும் தெய்வ பக்தியிலும் தெய்வ பயத்திலும் ஆண்டவரே ஆலயத்திலும் அர்ப்பணித்தலும் முதன்மையானவர்களாக இருக்கணும் சாமி. ஒழுக்கத்தை கொடுங்க, பரிசுத்தத்தை கொடுங்க, நல்ல எண்ணங்களை கொடுங்க, நல்ல வாழ்க்கையை கொடுங்க ஆண்டவரே. அழிந்து போகிற ஆண்டவரே இந்த வாழ்க்கையை இந்த பிள்ளைகளுக்கு மீட்டு கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இந்த குடும்பங்களை உயர்த்துங்க சுவாமி. ஆண்டவரே, என்னென்னத்தையோ இழந்துட்டு ஆண்டவரே இன்று முடங்கி போய் ஆண்டவரே நாலு செவுத்துக்குள்ள எனக்கு யாராவது உதவுவார்களா, என் தேவன் என்னை வருவாரா என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பல மடங்கு ஆசீர்வாதங்களை காணட்டும் சுவாமி. உம்முடைய ஆறுதலை காணட்டும் ஆண்டவரே, உம்முடைய கிருபையை காணட்டும் ஐயா, உம்முடைய சக்தியை காணட்டும் ஐயா. மாற்று வாழ்க்கையை ஆண்டவரே, மறு வாழ்க்கையை, புனித வாழ்க்கையை, உன்னத வாழ்க்கையை, சந்தோஷத்தின் வாழ்க்கையை, பரலோக வாழ்க்கையை நீர் அருளும் ஐயா. ஆண்டவரே, எங்களுக்கு நீர் கற்றுக் கொடும் ஐயா. எங்களுக்கு அறிவு இல்லப்பா, எங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல ஆண்டவரே, நீர் சொல்லிக் கொடுங்க ஐயா. உன்னோடு வாழக்கூடிய கிருபையை உன் பிள்ளைகளுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பீர் என்று மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டில் கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலிகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்களெல்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்போ ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டில், ஒரு 5 வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதில் வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.